ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். காஞ்சிபுரத்தில் ரொம்ப எல்லா ஒரு 4 கோவில் பெரிய கோவிலாக இருக்கும். அதில் ஒரு கோவில் இந்த கோவிலும் ரொம்ப பெரிய கோவில், ரொம்ப பழமையான கோவிலும் இது. இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் ஒரு காது குத்துற விசேஷத்துக்காக வந்திருந்தேன். அப்படியே கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கும் வீடியோ எடுத்து காட்டணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டு காட்டிகிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நந்தீஸ்வரர் ரொம்ப பெருசாக அழகாக, ரொம்ப நந்தி ரொம்ப அழகாக இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். சைட்லலாம் குளம், சைடில் இந்த பக்கம் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே வந்தோடனே எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அமைதியாக ரொம்ப இதுவாக இருந்தது. ஏன்னா நான் வெளியில் அவ்வளோ வரமாட்டேன், உங்களுக்கே தெரியும். எப்போயாவது டைம் தான் வருவேன். உள்ள கோவிலுக்கு நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து சுற்றுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சிவலிங்கம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா? இது உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் சைட்லலாம் எப்படி தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. உள்ளே வரும்போதே எனக்கு வந்து ரொம்பவே மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். உள்ளே போனோடனே ரொம்ப பார்க்கும்போதே கண்ணுக்கு ரொம்ப விருந்து சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கண்ணுக்கு ரொம்ப சாமி பார்த்தோன்னே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. சிவனையா அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை. சிவனையா பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம். ஏன்னா நான் வந்து கோவிலுக்கு அடிக்கடிக்கு வெளியில் வந்து எப்போயா ஒரு டைம் தான் வருவேன். ஏன்னா மணி வந்து கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்குமே தான் நான் வந்து இருந்திருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கேன். அம்மா கிட்டே விட்டுட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மண்டபம் எவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே மாமரம் பார்த்தீங்களா, அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா? லிங்கமும் இந்த சைடில் இருக்கும். இங்கே வந்து கண்ணாடி மாதிரி போட்டு ஒரு சிவன் ஐயா இருப்பாங்க. அது வந்து நான் நம்ம சுற்றி வரும்போது இந்த சைடில் இருக்கும். நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் போகும்போது சிவன் ஐயா இந்த பக்கம் மாமரம் ஒட்டி ஒரு சாமி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மாமரம் இருக்குது பார்த்தீங்களா? இது ரொம்ப பழமையான மாமரம். 3500 வருடமாக இங்கே இருக்குது. பார்வதி தேவி அம்மா வந்து பூலோகத்தில் வந்து நமக்கு வந்து தவம் பண்ண இடம் இதுதான். சிவனையா வந்து மணல் இது வந்து பிடிச்சி சிவனையாவை வணங்கி இங்கே இருந்த தவம் பண்ண இடம் இதுதான். 3500 வருடமான பழமையான கோவில். இதில் வந்து 4 கிளை இருக்கும். 4 கிளையில் வந்து 4 விதமாக வந்து மாம்பழம் அது 4 விதமாக இருக்கும். இப்போ பார்வதி தேவி அம்மா வந்து இந்த இடம் வந்து பூலோகத்தில் வந்து தவம் பண்ணி இருந்த இடம். ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே இதுவாக இருக்கும், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இங்கே கோயிலுக்கு வந்து பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருக்கும். இங்கே சுற்றியுமே லிங்கம் குட்டி குட்டி குட்டியாக அழகாக இருப்பாங்க, நல்லா இருக்கும். நானும் வந்து சிவனையாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோயில்னு கேட்டு பாருங்கள். ரொம்பவே பெரிய கோயில், பெரிய லிங்கம் அங்கே உள்ளே இருக்குது பாருங்கள். அதில் பெரிய லிங்கம் அது வந்து மூடி வச்சுருக்காங்க. நம்ம சுற்றி வந்துட்டோம், மாமரமும் தாண்டி வந்துட்டோம். இங்கே பாருங்களேன் தூணில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த பக்கமும் லிங்கம் இருக்கும். நம்ம அந்த சைடு வந்து பார்த்திங்களா, அந்த சைடும் லிங்கம் இருக்கும், இந்த சைடும் லிங்கம் இருக்கும். நிறைய பேர் நிறைய ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இங்கே சாமி நம்ம கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் மறுபடியும் வீடியோ எடுத்தேன். ஏன்னா நம்ம சாமிக்கிட்ட வந்து வீடியோ எடுக்கக்கூடாது இல்லையா, அதனால் நான் வீடியோ எடுக்கலை. நான் வெளியில் சுற்றி தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். நானும் சிவனையாவுக்கு வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இன்றைக்கி அது வந்து ரொம்பவே நிறைவேறிச்சு. நானும் சிவனையாவுக்கு வந்து பூஜை பண்ணுறேன். எனக்கு ஒரு மனசில் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் வந்து இடைய தூரத்தில் இருந்து தான் சிவனையா பார்த்துருக்கேன் எத்தனை நாளாக. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து ஐயாவுக்கு வந்து நான் வந்து அபிஷேகம் பண்ணி என் கையால் எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, அன்றைக்கி ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப அன்றைக்கி எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் சிவனையாவை கும்பிடும்போது அபிஷேகம் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு அந்தளவுக்கு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நினைவு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் வந்து சிவனையாவை தொட்டு இது வரைக்கும் நான் பூஜை பண்ணதில்லை. கோவிலெலாம் போயிட்டு இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்தீங்கன்னா நீங்களே அபிஷேகம் பண்ணலாம். நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நீங்களும் பண்ணுங்கள், மனசார வேண்டிக்கிங்க. உண்மையில் நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும். நம்ம வந்து சுற்றி முடிச்சுட்டு வந்துட்டோம் வெளியில். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம என்ட்ரன்ஸ் உள்ள சாமி கும்பிட்டோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடம் தான் இது. காஞ்சிபுரத்தில் நிறைய கோவில் இருக்குது. மீனாட்சி அம்மா கோவில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அத்தி வரதர் சொல்லுவாங்களே அங்கே பெரிய கோவில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏகாம்பரநாதர். இந்த கோவில் 4 கோவில் தான் ரொம்பவே பெரிய கோவில் காஞ்சிபுரத்தில். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, ஒரு முறையாவது வந்து பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சாமியெலாம் கும்பிட்டுட்டு இப்போ வெளியில் வரப்போகிறோம். நீங்களும் காஞ்சிபுரம்லாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா உண்மையிலே நான் வந்து கோவிலுக்கெல்லாம் போகணுன்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஆனால் மணியை கூட்டிகிட்டு என்னால் வெளியில் போக முடியல. ஏன்னா இப்போ மணி மட்டும் நடக்கிற மாதிரி இருந்தானா உண்மையிலே நான் எல்லா கோயிலுக்கும் அவனை கூட்டிகிட்டு போகணுன்னு ரொம்ப ஆசை. ஏன்னா வீட்டில் தான் விட்டுட்டு வந்திருக்கேன். சாமி பார்த்திங்கன்னா வந்து உள்ளே வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. நீங்களும் வாங்க, நீங்கள் கண்டிப்பாக வரலாம். காஞ்சிபுரத்துக்கு கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஆட்டோவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 50 ரூபா தான். ஷேர் ஆட்டோவில் வந்தீங்கன்னா 30 ரூபா வாங்குறாங்க ஒரு ஆளுக்கு. நீங்கள் வந்து எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் கோவிலுக்கு போனால் நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய கவலையோடு தான் வந்தேன் இன்றைக்கி. வீட்டில் கூட கொஞ்சம் சண்டை. வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா நான் ரொம்ப டென்ஷனாக தான் இருந்தேன். என்ட்ரன்ஸ் கோயில் உள்ளே நுழையும் போதே நான் வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் என்னால் எடுக்கிறதுக்கு முடியல, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து எல்லோரும் வீடியோ எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டியிருப்பேன். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தூண்லாம் பார்த்தீங்களா, அந்த காலத்துலேயே வந்து அப்படி கட்டியிருக்காங்க. இப்போ தான் வந்து எல்லாமே வந்து இது பண்ணுறாங்க. எப்படி சொல்கிறது, நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய கட்டடம் கட்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே இப்படி கட்டியிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த தூணுங்களாம் எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஜன்னல் மாதிரி உருண்டை மாதிரி அப்படியே ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா குளம் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது கோவில். இங்கே பாருங்கள், கோலம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த வீடியோ போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் கண்டிப்பாக வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய் பாய்.